தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 11.4.2025 ஆகிறது. நேற்று நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக சில இடங்களில் மட்டும் கனமழை தொடங்கியிருக்கிறது. நேற்று மாலை சித்தூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் ஆம்பூர் கனமழை சில இடங்களில் பதிவானது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் ஒரு சில இடங்களில் நேற்றுக்கு வந்து கனமழை காணப்படுதுங்க. மதுரை மாவட்டம் சில இடங்களில் நேற்றுக்கு வந்து கனமழை பதிவானது. பழனி, திண்டுக்கல் சில இடங்களில் மட்டும் நேற்று வந்து கனமழை பதிவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில் கூட வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக, அதாவது வட இந்தியா, குறிப்பாக ஹைதராபாத்து வட இந்தியா, குறிப்பாக சொல்லணும்னா கர்நாடக மாநிலம் வடக்கு பகுதி, தெற்கு ஆந்திராவுடைய வடக்கு புறம், அங்கே உருவான மழை தான் நேற்று வந்து நெல்லூர் தொட்டவுடன் அது வந்து மிகப்பெரிய தீவிரமான மழை மேகமாக மாறி சென்னை மற்றும் பழவேற்காடு, பொன்னேரி, சென்னை பரவலாக சூறாவளி காற்றுடன் கனமழை கொடுத்திருக்கிறது. மழை பெய்யும் போது இடி மின்னல் மிக அதிகமாக இருந்திருக்கிறது. ஏன்னா அங்குள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க, அதாவது பொன்னேரி, பழவேற்காடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஸோ அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் வந்து இடி மின்னல் அதிகமாக இருந்திருக்கு, சூறாவளி காற்று மிக அதிகமாக வீசியது, ஆனால் இடி மின்னல் மட்டும் நிற்கவே இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கண்டிப்பாக இது வந்து நம்ம அறிவித்த ஒன்று தான். கண்டிப்பாக வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக வரும் நாட்களில் மிக சிறப்பாக மழை உண்டுங்க நம்ம தமிழகம் முழுவதும். குறிப்பாக தற்பொழுது வட மாவட்ட மக்கள் மழை இல்லை மழை இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக வரும் நாட்களில் வடமேற்கு வெப்ப காற்றால் மழை கண்டிப்பாக பெய்யும்னு சொன்னோம். நம்ம அறிவித்தபடியே தற்பொழுது சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இன்று முதல் வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக வட மாவட்டம் முழுவதும், டெல்டா மாவட்டம் முழுவதும் மற்றும் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகமெங்கும் வடமேற்கு வெப்பக்காற்றால் மிக சிறப்பான மழை வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, வடமேற்கு வெப்பக்காற்று போகிறது பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரணமான ஒரு வெப்பக்காற்று இல்லைங்க, அது வந்து ஒரு மிக அதிக பயங்கரமான ஒரு வெப்பக்காற்று. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தினமும் 44 டிகிரிக்கு மேலே அதிகமான கடுமையான வெப்பம் தொட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இதனால் இந்த கடுமையான வெப்பத்தை இல்லாமல் இங்கே அங்கே மழை பெஞ்சிருக்கணும். ஆனால் அங்கே வந்து மழை பெய்யாது. ஏன்னா அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை தான் கடத்தி கொண்டு வந்து இந்த வடமேற்கு காற்று என்ன பண்ணுதுன்னா அங்கே அப்படியே குஜராத், மும்பை, குறிப்பாக இந்த மும்பையில் தான் நுழையுது. மும்பை, மகாராஷ்டிரா, தெற்கு ஆந்திராவோட வடக்கு புறம், குறிப்பாக மும்பை, ஹைதராபாத்து, நாக்பூர், அப்படியே வட இந்தியாக்குள்ளே அப்படியே நிலப்பரப்பில் பயணித்து அப்படியே மெல்ல காற்று, அப்படியே வடமேற்கு வெப்ப காற்று சுமார் ஒரு 30 கிலோமீட்டர் வேகத்தில் அப்படியே நகர்ந்து வந்து இந்த வடமேற்கு வெப்ப காற்று வட மாவட்டங்களில் குவிக்கப்படுகிறதுங்க. இறுதியாக அந்த காற்று நிற்பது வட மாவட்டம் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஈரோடு, சேலம் வரை கூட வருது. வரும் நாட்களில் சேலத்தையும் தாண்டி கூட அந்த வடமேற்கு வெப்ப காற்று டெல்டா வரை கூட வரலாம். ஆனால் கண்டிப்பாக வரும் நாட்களில் இன்றைக்கே அது வந்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்தடையும். ஸோ அந்த வடமேற்கு வெப்ப காற்று வர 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 என்ன ஆகும்னா நம்ம வட உள் மாவட்டங்களை மழை மேகம் அப்படியே உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த வடமேற்கு வெப்ப காற்றை குளிர்விப்பதற்கு மேற்கு காற்றும் தற்பொழுது பாலக்காட்டு கணவாய் பகுதியில் நுழையக்கூடிய காற்றும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. மேற்கு காற்றோட வேகமும் அதிகரித்து விட்டது. கடல் காற்றோட வேகமும் இதமாக நுழையும். ஸோ இதனால் இன்று முதல் வரும் நாட்களில் வடமேற்கு வெப்ப காற்றாக நம்ம தமிழ்நாட்டிற்கு கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் இருக்கிறது. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் போது வட மாவட்ட மக்கள் மற்றும் வடமேற்கு மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. மழை உருவாகும் போதும் சரி, மழை பெய்யும் போதும் சரி, சூறாவளி காற்று திடீரென்று உருவாகும். இடி மின்னல் பல மடங்கு தீவிரத்துடன் காணப்படுங்க. எல்லாருமே கவனமாக இருக்கவும். குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எங்கு மழை பெய்தாலும் சரி, வடக்கு வரக்கூடிய நாட்களில் இன்று முதல் வரும் நாட்களில் ஆந்திராவிலிருந்து நம்ம அறிவித்தபடி மழை வரும். நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா நெல்லூரில் உருவான மழை தான் அது அப்படியே சென்னை வரைக்கும் வந்தது. அதே போல் அது வந்து ஆந்திராவில் தான் உருவானது. நம்ம அறிவித்த ஒன்று தான். இன்றைக்கும் நாளைக்கும் வரும் நாட்களில் ஆந்திரா, கர்நாடகா மாநிலம் மற்றும் தமிழக எல்லையோரத்தில் உருவாகக்கூடிய அனைத்து மழை மேகமும் அது கண்டிப்பாக தெற்கு நோக்கி தான் வரும். தெற்கு நோக்கி என்றால் திருச்சி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை மற்றும் ஈரோடையும் கடந்து அது அப்படியே மதுரை வரையும் கூட வரலாம். வாய்ப்பு இருக்குது, அதிகமாக தான் இருக்குது. எனவே கண்டிப்பாக எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். ஈரோடு மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. ஈரோடு மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக சிறப்பான மழை உண்டு. கண்டிப்பாக இன்று முதல் வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா வட மாவட்டம் மற்றும் வடமேற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான இடி மின்னல் சூறாவளி காற்றுடன் கண்டிப்பாக நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக இன்றைக்கு மழை தொடரும். இன்றைக்கும் நேற்றை விட பல மடங்கு அதிகமான தீவிரத்துடன் காணப்படும். ஆனால் இன்றைய காட்டிலும் நாளை நாளை மறுநாள் மிக அதிகமான தீவிரத்துடன் மழை வந்து காணப்படுங்க. எல்லாருமே கவனமாக இருங்க.
ஸோ அடுத்து இன்று மதியம் பார்க்கலாம். இன்று மதியம் முதல் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஏன்னா வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக இன்று மதியம் வட மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக 44 டிகிரி வரைக்கும் கூட தொடலாம் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் வடமேற்கு வெப்பக்காற்றில் இன்று மதியம் அதிகமான ஒரு ஹீட்டு, அதாவது அதிகமான வெப்பம் பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பம் காணப்படுங்க. வட உள் மாவட்டங்கள் கண்டிப்பாக அதிகமான வெப்பம் இருக்கும். திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் சென்னையில் கூட இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் பதிவாகலாம். திருவொற்றியூர், பழவேற்காடு, பொன்னேரி, தாம்பரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும், குறிப்பாக இந்த வட உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பம் பதிவாகும். இன்றைக்கி வந்து அதிகபட்சமாக தென் மாவட்டம் டெல்டாவை விட வட உள் மாவட்டங்களுக்கு மற்றும் வடமேற்கு மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக 44 டிகிரி வரைக்கும் கூட இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் பதிவாகலாம். இதுக்கெல்லாம் காரணம் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று. எனவே மிகுந்த கவனம். ஸோ அடுத்து மழை பொழிவு பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே இப்போ மழைக்காக காத்திருப்பீங்க. வாங்க மழையை எங்கெங்கெல்லாம் பெய்யும்னு பார்க்கலாம். நேற்றைக்கே அறிவித்தபடி மழை கொஞ்சம் தொடங்கியிருக்கு. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை உண்டுங்க, கவலையே வேண்டாம். வரும் நாட்களில் மழை கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் பெய்யும், உங்களுக்கும் பெய்யும், பக்கத்து ஊர்லேயும் பெய்யும், உங்கள் ஊர்லேயும் பெய்யும், பக்கத்து ஏரியாவில் பெய்யும், பக்கத்து மாவட்டத்தில் பெய்யும், உங்கள் மாவட்டம் பெய்யும், எல்லா ஊர்லேயும் மழை உண்டுங்க. ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது, எந்தெந்த இடங்களில் மிக கனமழை பெய்யும், வடமேற்கு வெப்பக்காற்று எப்படி வருது, வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி காலையில் கொஞ்சம் குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய மணி நேரங்களை இப்போ டெல்டாவில் கூட கொஞ்சம் சில இடங்களில் வெயில் அடிக்காமல் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. வரும் நாட்கள் வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த க்ளவுடு, அதாவது இந்த மேகமூட்டம் இல்லாமல் விலகி அப்படியே வெப்பநிலை படிப்படியாக உயரும். ஸோ இன்று மதியம் முதல் பார்த்தீங்கன்னா முதல்ல தென் மாவட்டம் பார்ப்போம். இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் சில இடங்களில் கனமழை உருவாகலாம், கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல் திருவனந்தபுரம், நாகர்கோவில், கன்னியாகுமரி சில இடங்களில் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக திருவனந்தபுரம், திருநெல்வேலி, நாகர்கோவிலில் கனமழை கண்டிப்பாக பெய்யும், வாய்ப்பு இருக்குது அதிகமாக. ஸோ அடுத்து ராஜபாளையம், தேனி மாவட்டம் மற்றும் போடிநாயக்கனூர், கொடைக்கானல், வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் இங்கெல்லாமே கனமழைக்கு வாய்ப்பு சில இடங்களில் இருக்குது. அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி சில இடங்களில் கனமழை இருக்கும். மானாமதுரை, பரமக்குடி, சிவகங்கை, மேலூர், நத்தம், திண்டுக்கல் மற்றும் வேடசந்தூர், பழனி இங்கெல்லாம் கண்டிப்பாக கனமழை இருக்கும், சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும்.
கொடைக்கானல், பழனி, தாராபுரம், வால்பாறை. கண்டிப்பாக பழனி, கொடைக்கானல், பொள்ளாச்சி, வால்பாறை கனமழை சற்று பரவலாக கூட பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதே போல் தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சில இடங்களில் மற்றும் பல்வேறு இடங்களில் கனமழை நேற்றைய காட்டிலும் நீங்கள் அதிகமான மழை வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது சூறாவளி காற்று அதிகமாக வீசலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஈரோடு மாவட்டம் உருவாகக்கூடிய மழை வந்து அது அப்படியே தென் மாவட்டம் நோக்கி கூட வரலாம். அன்று போல் இன்றும் மழை வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. இனிமேல் பார்க்கலாம். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ண போகுதுன்னு தெரில. அந்த வடமேற்கு வெப்பக்காற்று நம்ம தமிழகத்தில் இந்த வட உள் மாவட்டங்கள் மற்றும் இந்த ஈரோடு, சேலம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்று குவிக்கப்படுகிறது. இதனால் அங்கே உருவாகக்கூடிய மழை வந்து அது அப்படியே தென் மாவட்டம் மற்றும் உள் மாவட்டம் நோக்கி கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நான் அறிக்கையை கொடுக்குறேன். ஸோ ராமநாதபுரம் மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இல்லை. ராமநாதபுரம் மாவட்டம் அதே போல் ராமேஸ்வரம்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வலுவான காற்று வீசி கொண்டிருக்கிறது. வலுவான அப்படின்னா ஒரு 50 கிலோமீட்டர் வேலை ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு காற்று வீசிட்டு இருக்குது. இதனால் மழை மேகம் நிற்காது. இருந்தாலும் வரும் நாட்களில் ஆந்திராவில் உருவாகக்கூடிய மழை வந்து அது அப்படியே ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் ராமேஸ்வரம் வரைக்கும் கண்டிப்பாக வரும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் கண்டிப்பாக ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் பரவலாக மழை உண்டுங்க. வரும் நாட்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஸோ அடுத்து மழை பெய்யக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா டெல்டா, தஞ்சாவூர், திருச்சி, கீரனூர், புதுக்கோட்டை சில இடங்களில் கனமழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் கும்பகோணம், சீர்காழி, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டுக்கோட்டையில் வாய்ப்பு குறைவு தான். இது பெரும்பாலும் தெற்கு டெல்டாவில் மழைக்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா தெற்கு காற்று கொஞ்சம் வலுவாக வீசிட்டு இருக்கு. தெற்கு காற்று மேற்கு காற்று கொஞ்சம் வலுவாக வீசிட்டு இருக்கு. இதனால் டெல்டா வரைக்கும் இன்றைக்கி வந்து கனமழைக்கு வாய்ப்பு சில இடங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மழை வரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் குறிப்பாக வட மாவட்டங்களில் உருவக்கூடிய மழை வந்து திருவண்ணாமலை மாவட்டம் பெரம்பலூர் தாண்டி விட்டது என்றால் அது கண்டிப்பாக தஞ்சாவூர் நோக்கி தான் வரும். எனவே பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மாலை மற்றும் இரவு நள்ளிரவு, அதாவது இன்று மாலை இரவு நள்ளிரவில் தெற்கு ஆந்திராவிலிருந்து மழை வந்து வரலாம். டெல்டா நோக்கி கொஞ்சம் ஒரு வாய்ப்பாக இருக்குது, பார்க்கலாம். அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இருந்தாலும் டெல்டா மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தெற்கு ஆந்திராவிலிருந்து வடமேற்கு வெப்பக்காற்று அந்த மழையை வந்து கொண்டு வரலாம், டெல்டா நோக்கி வரலாம், கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது, பார்க்கலாம். ஸோ அடுத்து பெரம்பலூர், அரியலூர் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. திட்டக்குடி, நெய்வேலி கண்டிப்பாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. சின்ன சேலம், சேலம் மாவட்டம், அதே போல் நாமக்கல், ராசிபுரம், ஈரோடு மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. ஈரோடு சொல்லவே தேவையில்லை. இன்று முதல் வரும் நாட்களில் ஈரோடு, மேட்டூர், அந்தியூர், நம்பியூர், சத்தியமங்கலம், உதகமண்டலம், நீலகிரி, காரமடை, கோயம்புத்தூர், திருப்பூர், குறிப்பாக கர்நாடகா எல்லையோரம் கண்டிப்பாக மழை உருவாகும். அங்கே தான் முதல் மழையே ஆரம்பிக்கும். இதனால் அந்த ஈரோடு மாவட்டம் நம்பியூர், சத்தியமங்கலம் கண்டிப்பாக மழை உறுதி.
இன்று வந்து எதிர்பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் பெரும்பாலான மழை கண்டிப்பாக உண்டுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் காற்று பகுதியில் கூட இன்றைக்கி வந்து மழை வரலாம். ஏன்னா ஈரப்பதம் காற்று தான் வருது. இதனால் எவ்வளோ காற்று அடித்தாலும் கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் காற்றோட வேகம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எனவே பார்க்கலாம். காற்று பகுதிகளுக்கும் இன்றைக்கி வந்து மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், தாராபுரம், பாலக்காடு மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈரோட உருவான மழை தான் அன்றைக்கி வந்து காற்று பகுதி வரைக்கும் வந்தது. அன்றைக்கி ஒரு நாள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன சுற்றுல ஈரோடில் ஒரு மழை உருவானது. அந்த மழை தான் வடமேற்கு வெப்ப காற்று கடத்தி கொண்டு வந்து அது அப்படியே மதுரை வரைக்கும் மழை கொடுத்தது. மதுரையும் தாண்டி ராமநாதபுரம் வரைக்கும் கூட மழை கொடுத்தது. இன்றும் அதே போல் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈரோடில் உருவாகக்கூடிய மழை வந்து வடமேற்கு வெப்ப காற்று மழை தான். அது வந்து இந்த மேற்கு காற்று குளிர்வித்து மிகப்பெரிய தீவிரமான ஒரு மழை மேக மாற்றலாம். இன்றும் காற்று பகுதிகள் முழுவதும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. எதற்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோடில் மழை உருவாகும். அந்த மழை வந்து தெற்கு நோக்கி வரலாம், காற்று பகுதி நோக்கி வரலாம். கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது, அதிக வாய்ப்பு தான், கவனமாக இருங்க. ஈரோடு மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு இன்னைக்கு. அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டு. வேலூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வந்தவாசி, திண்டிவனம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம் இன்னைக்கும் இரண்டாவது நாளாக சென்னை, பழவேற்காடு, பொன்னேரியில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக வட மாவட்டங்கள் முழுவதும் வடமேற்கு வெப்பக்காற்றால் இன்றைக்கி வந்து மிக சிறப்பான மழை இருக்குது. வரும் நாட்களில் வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக வட மாவட்டங்கள், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக, மிக நீண்ட பரவலாக சிறப்பான மழை இருக்கிறது. வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், அதேபோல் சித்தூர், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், திண்டிவனம், விழுப்புரம், வந்தவாசி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை, பொன்னேரி, பழவேற்காடு, அரக்கோணம், சித்தூர். நேற்று வந்து சித்தூரில் நல்ல மழை தான், இன்றைக்கு மழை பெய்யும். வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், குப்பம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. எனவே வட உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கி வந்து வட மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை வந்து உருவாக்கும். இதனால் வட உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். வட உள் மாவட்டங்களை தொடங்கும் மழை அது அப்படியே தெற்கு நோக்கி திசை திரும்பலாம். அதாவது தெற்கு நோக்கி என்றால் திருவண்ணாமலை மற்றும் திருக்கோவிலூர், திண்டிவனம் நோக்கி திசை திரும்பலாம். அதையும் தாண்டி புதுச்சேரி வரை கூட வரலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த வடமேற்கு வெப்பக்காற்று பார்த்தீங்கன்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று தான், அது வந்து வெப்ப காற்று தான். அது வந்து சூறாவளி காற்றாக மாறி வடமேற்கிலிருந்து அது அப்படியே தெற்கு நோக்கி காற்று வீசும். அதாவது இப்போ எதிர்திசை காற்று பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு காற்று மாதிரி இது வந்து குளிர்விக்கக்கூடிய காற்று. எதிர்திசை காற்று வீசினாலும் அந்த வடமேற்கு வெப்ப காற்றோடைய தீவிரம் அதிகமான சூறாவளி காற்றாக இருக்கும். ஸோ இதனால் இப்போ நம்ம சொன்னதான், திருப்பதியில் ஒரு மழை உருவாகுது, இப்போ தெற்கு ஆந்திராவில் ஒரு மழை வந்து உருவாகுது அப்படின்னா அது கண்டிப்பாக வட மாவட்டம் நோக்கி தான் வரும். வட மாவட்டம் தாண்டி டெல்டா நோக்கி கூட வரலாம் அப்படின்னு நம்ம சொன்னதான். நம்ம அறிவித்தபடியே இன்று முதல் வரும் நாட்களில் தெற்கு ஆந்திரா மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை அனைத்தும் தெற்கு நோக்கி திசை திரும்பும். தெற்கு நோக்கி என்றால் மதுரை, திருச்சி மற்றும் தஞ்சாவூர் நோக்கி அந்த மழை வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கடந்து இலங்கை வரைக்கும் கூட அந்த மழை வந்து தொட வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டங்களுக்கு இன்னைக்கு வந்து கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் நீங்கள் வந்து கனமழைக்கான எச்சரிக்கை மதியம் மற்றும் மாலை இரவு, பெரும்பாலும் மாலை இரவு நள்ளிரவு வரைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறதுங்க. நன்றி. அடுத்தடுத்த அறிக்கையில் தரமாக வர நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சிக்க பண்ணிட்டுருங்க. நன்றி. இன்று பெரும்பாலும் அதிக மழை வந்து இருக்கும். கண்டிப்பாக நேற்றைய காட்டிலும் நீங்கள் வந்து பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும். நன்றிங்க.